இரண்டு மாதங்களுக்கு முன் முதன்முதலில் கூர்க் பயணத்தை சென்றேன். கேரளத்தின் எல்லை பகுதியாக இருக்கிறது கூர்க். அதே போலவே கர்நாடகாவின் எல்லையிலும் உள்ளது. தமிழ்நாடு எல்லையான முதுமலையிலிருந்து சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் குடகுக்கு செல்லலாம். கூர்கில் பயணித்த போது எனக்கு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் கிடைத்தன. அதனால்தான் நான் முடிவு செய்தேன், அங்கு நான்கு அல்லது ஐந்து நாட்கள் தங்கி இந்த கூர்காட்டின் பின்னணியும் கூர் மக்களின் பாரம்பரியமும் கடவாஸ் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். நான் அமெரிக்க பயணம் முடித்து திரும்பிய பின் கூர் மக்களுடன் தொடர்புடைய புத்தகங்களை பார்த்தேன். வரலாற்று புத்தகங்கள் மிக குறைவுதான். பலர் கூர் குறித்து கேள்விப்பட்டிருப்பார்கள். ஆனால் கூர் மக்களை பற்றிய சிறப்புகளை பற்றி சிலே வலியுறுத்தி இருப்பார்கள். நாம் அறிந்திருக்க வேண்டிய ஒரு சமூகமே இந்த கூர் மக்கள் அல்லது கடவாஸ். இவர்களின் மொத்த மக்கள் தொகை இன்றும் சுமார் ஒரு லட்சம் முதல் ஒரு லட்சத்திற்கும் அதிகம் வரை இருக்கலாம். அதில் ஒரு லட்சம் முதல் ஒரு லட்சத்து பனிரெண்டு ஆயிரம் பேர் மட்டும் கூர் எனப்படும் மலைப்பகுதியில் வசிக்கின்றனர். மற்றவர்கள் பல்வேறு பகுதிகளில் வசிக்கின்றனர். இவர்களின் ஆரம்ப கால வரலாறு என்ன என்பது பற்றி ஆராய்ந்தேன். பலரிடமும் கேட்டு புரிந்து கொண்டேன். Alexander the Great B C three நூற்றி இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் வாழ்ந்திருந்த கிரீசியர்களுடனும் தொடர்புடையதாக கூறப்படும் ஒரு சமூகத்தினர்தான் இவர்கள். இவர்களை பற்றிய சில தொன்மங்கள் உண்டு. அவர்கள் ஈரானுக்கு சென்றனர். பின்னர் இவர்களுடன் தொடர்புடையவர்கள் கூர்க்கு வந்து குடியேறினர். இவர்களின் ஆரம்ப காலத்தை பற்றிய பல எழுத்தாளர்களும் வரலாற்றாசிரியர்களும் கூறுகின்றனர். ஒரு அறிகுறியாகெடுப்பினை நடத்தி இதை தெளிவுபடுத்தினர். இவர்களின் டிஎன்ஏ பரிசோதனையில் அவர்கள் திராவிடர்களாகும். ஆனால் ஒரு சுவாரஸ்யமான பகுதி உள்ளது. திராவிடர்களானாலும் இந்தியர்களானாலும் இவர்கள் ஹிந்து மார்க்கத்தைப் போல தெய்வங்களை மதிக்கவில்லை. கூர்கில் இன்றும் சுமார் ஒரு லட்சம் மக்கள் உள்ளனர். இவர்களுக்கு கோவில்கள் எதுவும் இல்லை. இவர்கள் வணங்குவது மலைகளையும் காடுகளையும் ஆறுகளையும் தானே. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் காவேரி சங்கமம் என்று. இங்கு மட்டும்தான் ஒரு சற்றே ஒற்றுமை உள்ளது. ஹிந்துக்கள் வழிபடுவதைப் போல ஆயுத பூஜையை இவர்கள் செய்கின்றனர். இந்தியாவில் மொத்தம் மூன்று சமூகங்களுக்கு மட்டுமே பிரிட்டிஷ் அரசாங்கமும் பின்னர் இந்திய அரசாங்கமும் தனிப்பட்ட முறையில் ஆயுதங்களை வைத்திருக்க உரிமை கொடுத்தனர். அவர்கள் எவ்வேளையும் ஆயுத பூஜை செய்கின்றனர். இது இந்திய அளவில் விசித்திரமாகிறது. இந்த மூன்று சமூகங்களில் சிக்களுக்கு குர்பான் வைத்திருக்கலாம், வாள் வைத்திருக்கலாம். கூர் மக்களுக்கு ஏதேனும் போர்க்கொடி வைத்திருக்கலாம். இதே போலவே இவர்களுக்கு ரைபிள் வைத்திருக்க உரிமை தேவையில்லை. அவர்களுக்கு எவ்வளவு வேணுமானாலும் ஏவுகணைகள் வைத்திருக்கலாம். ஏதாவது மூன்றிலிருந்து ஒன்றாக இவர்கள் ஆயுத பூஜை செய்வார்கள்.
இவர்களின் மிகப்பெரிய அடையாளம் இந்து வழிபாட்டு கூட மண்ணில் மிகுந்த மரபு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எனவே இவர்களின் உடலை பார்த்தால் நல்ல உடல், நல்ல உயரம். இவர்கள் பேயாதுமான அளவில் திறமையானவர்கள். அவர்கள் டிப்பு சுல்தானை தோற்கடித்தவர்கள். இவர்களும் ஆயுதங்களும் எல்லாம் சேர்ந்து இவர்கள் மரபினர் ஆவார்கள். அவர் குண்டுகள் வைத்திருப்பார். அவர் மரபினர் ஆவார்கள். அவர் மலைப்பகுதியில் உயர்ந்தவர்களாக இருந்தனர். இதுவரை இவர்களை பற்றி அறிய வைத்திருந்தவை வெறும் சரித்திரம் அல்ல, என்னமோ மைசூர் ஆங்கிலோ யுத்தம். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. மேலும் இவர்களுக்கு ஒரு ராஜா கிடையாது. இவர்கள் தாமாகவே ராஜாவாக இருக்கின்றனர். இவர்களே ஜமீன்தார். இவர்கள் தமக்கு தகுந்த நிலங்களை வைத்திருக்கின்றனர். விவசாயமே ராஜா. அவர்கள் வேறு எந்த ராஜாவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த காலத்தில் ஒரு மைசூர் ராஜா இருந்தார். ஆனால் அவரை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்ததாக இந்த ஆங்கிலோ மைசூர் யுத்தத்துடன் தொடர்புடைய டிப்பு எல்லாம் நிலங்களை பிடித்தார். ஆனால் கூர்கில் அவருக்கு அழித்து எல்லா முறை வழியே கார். அதிலே நாம் இவர்களை அங்கீகரிக்க வேண்டும். அவர்கள் செய்த விதம் மிக பயங்கரமாகும். அவர்கள் செய்யும் போர்க்களத்தில், அதாவது காட்டிலும் மலைகளிலும் அவர்கள் எப்படி போராடுகிறார்கள் என்று மற்றொரு சம்பவம் உண்டு. டிப்புவுடன் நடந்த போராட்டத்தில் சுமார் ஆயிரக்கணக்கான கூர்க் மக்களை பிடித்து டிப்பு ஜெயிலில் அடைத்துவிட்டு மதம் மாற்ற முயற்சித்தான். ஐந்தாம் நாளில் இந்த கூர்க் போராளிகள் வந்து அந்த ஜெயிலை உடைத்துவிட்டு அவர்களை விடுவித்து போட்டனர். நீங்கள் யோசித்து பாருங்கள், இவர்கள் யார்? நான் இதை சொல்வது இன்றைய காலம். பின்னர் இவர்கள் பிரிட்டிஷாருடன் நெருக்கமான தொடர்பாகியது. காரணம், பிரிட்டிஷார் இவர்களையும் மராத்தியையும் மற்றும் நைசாமையும் சேர்த்து டிப்புவை தோற்கடித்தார்கள். இவர்கள் பிரிட்டிஷாரின் மிக நெருக்கமான ஆட்களாக இருந்தனர். காரணம், இவர்களின் போர்த்திறனையும் இவர்களின் வீரத்தையும் பார்த்து பிரிட்டிஷார் கவர்ந்தனர். பின்னர் பிரிட்டிஷார் இந்த கூர்க் மக்களை வைத்து ஒரு படைத்துறையை அமைத்தார்கள், கூர்க் ரெஜிமெண்ட். இந்த கூர்க் ரெஜிமெண்ட்டை சேர்ந்த கதைகள் இந்தியாவின் மிகப்பெரிய சம்பவங்களாகும். பின்னர் பிரிட்டிஷ் படையில் இந்த கூர்க் ரெஜிமெண்ட் பர்மாவில், ஈராக்கிலும் உலகப் போரிலும் போராடி வெற்றி கண்டது. காரணம், போராளிகள் மலைப்பகுதிகளில் மிகவுமே திறமையானவர்கள். அதனாலே இவர்களுக்கு சிறந்த பயிற்சி கிடைத்தது. பிரிட்டிஷாருடன் இருக்கும் காரணத்தால இவர்கள் நல்ல நிர்வாகிகளாக மாறினர். இவர்களுக்கு நல்ல கல்வி கிடைத்தது, மொழி கிடைத்தது. இந்த ஒரு லட்சம் முதல் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரம் மக்கள் என்று சொல்லப்படும் இவர்களின் வாழ்க்கை முழுமையாக மாறியது. நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்திய படைகளில் பிரபலமான இரண்டு முக்கியமான பிரபலங்கள் உள்ளனர். ஒருவர் ஜெனரல் கரியப்பா, அதாவது சுதந்திர இந்தியாவின் முதல் ஜெனரல், ஆமி தலையினர். இவருக்கு மற்றொரு பெயரும் கூட இருக்கிறது. அதாவது பிரிட்டிஷ் படையில் முதல் இந்திய அதிகாரியாக வருபவர் ஜெனரல் கரியப்பா.
இவர் யார்? அந்த மனிதர் பின்னர் ஏற்பட்ட ஜெனரல் திம்மையா. இவர்களுடன் தொடர்பு இல்லை. கரியப்பா மற்றும் திம்மையா இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு போரில் பங்கேற்றனர். அதாவது பாகிஸ்தான் படை மற்றும் அவர்கள் காஷ்மீர் இனங்களின் சிவிலியன் வேஷமும் இணைந்து காஷ்மீர் பிடிக்க வந்த சம்பவம் உள்ளது. நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு போரில் எவ்வாறு ஜெனரல் திம்மையா மற்றும் அவரின் படை காஷ்மீரில் வந்த பாகிஸ்தான் படையை தோற்கடித்தது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சம்பவத்தின் பின்னர் பிரிட்டிஷருடன் இருந்த பரிமாற்ற காலம். அப்போது ஜெனரல் கரியப்பா இந்திய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட முதல் ஜெனரல் ஆமி தலையினர். அதனால இந்திய படைகளில் பல அதிகாரிகள் கூறினர், ஜெனரல் கரியப்பா தான் இந்த இடத்தை வருவார் என்று. பிரிட்டிஷரால் அங்கீகரிக்கப்பட்டார். இப்போது பாகிஸ்தான் அரசாங்கம் மற்றும் படைகள் தீர்மானித்தார்கள், காஷ்மீர் பிடிக்க ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் பாரமுல்லா வரை போய்விட்டார்கள். இங்கே ஜெனரல் கரியப்பா செய்த செயல் திறமையால் மூத்த லெப்டினன்ட் ஜெனரல் திம்மையாவிற்கு பொறுப்பு வழங்கப்பட்டது. நீங்கள் யோசித்து பாருங்கள், எப்படி இதை பிடித்தார்கள். இப்போது ஹரி சிங் என்ற மன்னர் அங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் இந்திய அரசாங்கத்திற்கு கோரினார், ரட்சிப்பார், இல்லையெனில் ஸ்ரீநகர் பிடிப்பார்கள். திடீர் விமானத்தின் கீழ் இரண்டு பிரிகேடியர்களின் தலைமையில் போய் ஸ்ரீநகர் முழுவதையும் ஆட்கொண்டு பிரிகேடியர்கள் வந்தார். அப்போது திம்மையா அனைத்து படைப்பிரிவுகளையும் கூர்க் ரெஜிமெண்டில் இருந்த படைகளை எடுத்து பத்தொன்பது இன்ஃபென்ட்ரி படைத்துறையை பொறுப்பு கொடுத்தார். இதற்கு பிறகு என்ன நடந்தது? இந்திய படைத்துறை அலுவலர்கள் ஒரு சிறந்த அளவில் வேலை செய்தது. இங்கே கூர்க் மக்களின் தியாகம் முக்கியமானது. மேலும் பிரிட்டிஷர் மற்றும் கூர்க் மக்களின் பூர்வீகத்தை பற்றிய செய்திகள் முக்கியம். இந்திய படைகளில் ஜெனரல் கரியப்பா மற்றும் ஜெனரல் திம்மையா போன்ற பிரபலவர்கள் மட்டுமே இருந்தனர். இவர்கள் காஷ்மீர் பாகிஸ்தானுடன் நடந்த போரில் முக்கிய பொறுப்பில் இருந்தனர். இந்தியாவின் மற்றும் உலகின் மிகச்சிறந்த இராணுவ அதிகாரிகள் இருந்தார்கள். இந்த ஆர்டிக்கிளில் மொத்தம் இருபது லெப்டினன்ட் ஜெனரல்கள், இருபது இராணுவ ஏர் மார்ஷல்கள் மற்றும் இருபது கடற்படை அதிகாரிகள் இருந்தார்கள். இந்த ஒன்று லட்சம் மக்கள் கொண்ட சமூகத்திலிருந்து வந்தவர்கள். யோசித்து பாருங்கள், ஒரு லட்சம் மக்கள் கொண்ட சமூகத்திலிருந்து எத்தனை பேர் இந்திய இராணுவத்தில், கடற்படையில் மற்றும் விமானப்படையில் முக்கிய பணிகளில் இருந்தார்கள். நீங்கள் கூர்க் பகுதிக்கு செல்வீர்கள் என்றால் அங்கு ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது ஒருவர் அல்லது இருவர் இந்திய இராணுவத்தில் இருப்பார்கள். இவர்கள் அனைவரும் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள், முழுமையாக இந்திய இராணுவத்தை மாற்றியமைத்தவர்கள்.